அவர் யார் தெரியுமா? அபு ஹனீஃபா ஐம்பத்தஞ்சு ஹஜ் பண்ணிருக்கிறாரு. அது மாத்திரம் இல்ல, ஒரு ரப்பஹு ஃபில் மனாமி மிஅத்த மர்ரா, இறைவனை கனவுல நூறு தடவை பார்த்தாரு. அபு ஹனீஃபா என்ன பண்ணாரா? அல்லாஹ்வை யாரும் பார்த்தது கிடையாது, கனவுலையும் பார்க்க இயலாது. நனவு பார்த்தா கனவுல பார்க்கலாமே, எப்படி அல்லாஹ் இருப்பான்னு தெரியாம கனவுல எப்படி பார்க்கிறது? அப்ப இறைவனை என்ன செஞ்சாரா? கனவுல வந்து நூறு தடவை பார்த்தாரா. அது நூறு தடவை பார்த்தது மட்டும் இல்ல, அவருடைய கடைசி ஹஜ் இருக்குல்ல, இது இந்த கதையை கேளுங்க எப்படி ஏத்துறாங்க. கடைசி ஹஜ்ஜில் என்ன பண்ணாராம்? அவருடைய கடைசி காபாவுக்கு போனாராம். காபத்துல்லாவுக்கு உள்ள வெளியே தானே தொழுவாங்க. அந்த காவலரை கூப்பிட்டு நான் உள்ள போய் தொழுதுக்கிறேன் அப்படின்னு கேட்டாராம். சரி போப்பான்னு உள்ள விட்டாங்களாம். உள்ள போனாரா? போன என்ன ஓட்டாருன்னு சொன்னா வலது காலில் நிக்கிறாராம். இடது காலை தூக்கிக்கிட்டு வலது காலில் நிக்கிறாராம். வலது காலில் நின்றுகிட்டு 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 ஒரு பதினஞ்சு ஜுசு ஓதுறாராம். ஒரு ரக்காத்து ஒரு ரக்காத்து ஓதுறாராம். ஒரு ரக்காத்து தொழுகிறாரு. எவ்வளவு நேரத்துக்கு? பாதி Quran ஓதுறாராம். ஒத்த காலில் நின்றுகிட்டு வலது காலில் நின்று கொண்டு பாதி Quran ஐ ஓதி முடித்தார். அடுத்த ரக்காத்துல இடது காலில் நிக்கிறாராம். ஒத்த காலில் நிக்கிறதுங்க, ஒத்த காலில் நிக்கிறது மார்க்கத்தில் உள்ளதா? இப்ப இந்த உலமா சபையில பத்தா கப்பமா ஒரு மனிதன் ஒத்த கால் நின்று தொழலாமான்னு கேளுங்க. இவங்க தான் ஒரு பக்கம் அதுல எழுதி வச்சுக்கிறாங்க. அந்த ஆள்கிட்ட போய் கேளுங்க, ஒரு மனிதன் தக்பீர் கட்டி கொண்டு ஒரு காலுக்கு மேல ஒரு காலை வைத்துக் கொண்டு ஒத்த காலில் நிக்கலாமா? அது கூடாது. இப்ப நீ எதை கூடாதுங்கிற அதான் இமாம் செஞ்சிருக்கிறாரு. எதை கூடாதுங்கிறியோ கொஞ்ச நேரத்துக்கு ஒத்த கால் வைக்க கூடாதுங்கிற அவர் பதினஞ்சு ஜூஸ் ஓதிருக்காரு. பதினஞ்சு ஜூஸ் முதல்ல ஓத இயலுமா? ஒழுங்கான முறையில ஓதுனா ஒரு ராத்திரில முழு Quran ஐ ஓத முடியுமாங்க? நான் கேட்கிறேன். சும்மா இந்த அஜர்த்துமார்கள் யாசின் ஓதுறாங்களே மௌத்தான வீட்டுல, அந்த மாதிரி ஓதா ஓதி போடலாம். எப்படி யாசின் இப்படி ஓதலாம். நீ ஒழுங்கா நிறுத்தி நிதானிச்சு ஆயத்தாயத்தா ஓதுனா ஒரு ராத்திரில முப்பது நூத்தி பதினாலு சூறாவி ஒரு மனுஷனுக்கு ஓத இயலுமா? ஒரு ராத்திரிங்கிற இஷாவுல இருந்து சுப்பு வரைக்கும் தானே. அந்த டைமுக்குள்ள வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு மணி நேரம் கிடைக்குது. எட்டு மணி நேரத்துல நூத்தி பதினாலு சூறாவி ஓத இயலுமா? கண்டிப்பா ஓத இயலாது. ஆனா இவர் என்ன பண்ணிருக்கிறாரு? ஓதுன மெத்தடும் சரியில்லை பாருங்க. முப்பது ஜூஸையும் ஓதுனாரா? எப்ப? ஒரு ராத்திரில ஓதுனாராம். அது எப்படி ஓதுனாராம்? ஒத்த காலில் ஒரு பதினஞ்சு ஜூசு, அடுத்த ஒத்த காலில் ஒரு மொத்த ரெண்டரை காலையும் சொல்லி இருக்கிறாரு. இதுக்கு மொத்த Quran ஐயும் ஓதிவிட்டாராம். இப்படி எல்லாம் எழுதி வைத்திருக்கிறார்கள் துருல் முக்தார்ல. எங்க ஒன்னாவது வால்யூம்ல ஸ்டார்டிங்ல ஐம்பத்தி ஒன்னாம் பக்கத்துல எழுதி அந்த சின்ன பசங்களுக்கு மூளை செலவு. அபு ஹனீஃபானா யார் தெரியுமா? நம்மளாம் ஹனபிகள், ஹனபி மதுஹபு நம்ம மதுஹபு, அதுல உறுதியா இருக்கணும். உன்னுடைய இமாம் எப்படிப்பட்டவர் தெரியுமா? இந்த மாதிரியான ஒரு ஆளு, எக்ஸ்ட்ரா ஆர்டினரி. அவர் வந்து சாதாரண ஒரு மனிதன் கிடையாது, சராசரிக்கு மேல வாழ்ந்த ஒரு மனிதன் காட்டுவதற்காக வேண்டி இப்படி எல்லாம் பண்றாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்களா? அதை விட முக்கியம் தெரியுமா? உடனே அல்லாட்ட இருந்து ஆர்டர் வருதான், இவர் ஒத்த காலில் மனுஷன் நிக்கிறாருன்னு சொல்லிட்டு அல்லாஹ் என்ன பண்ணானா, உடனே ஒரு அசரீரி சத்தம் கேட்டது, அபு ஹனீஃபாவே, நம்மை சரியான முறையிலே நீர் வணங்கி விட்டீர், நம்மை சரியான முறையிலே அறிந்து விட்டீர் அப்படி இப்படின்னு அல்லாஹ் என்ன செய்யறான், அவர் சர்டிபிகேட் கொடுத்துறானா. கொடுத்து விட்டு சொன்னானா, கது கஃபர்னா லக, அபு ஹனீஃபாவே உன்னை மன்னிச்சிட்டோம். உலகத்துல ஒருத்த மன்னிப்பு வாங்க இயலுமாங்க? அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு அல்லாஹ் அப்படி கொடுத்திருக்கான். வேற எந்த மனிதனாவது என் பாவத்தை அல்லாஹ் மன்னிச்சுட்டான்னு அடி சொல்ல முடியுமா? இவருக்கு அல்லாஹ் சொன்னானா, கது கஃபர்னா லக, உன்னை மன்னித்து விட்டோம். உன்னை மட்டும் மன்னிக்கல, ஒளி மன்னித்தவாக்க மிம்மன் கான அலா மதுஹபிக்க, உன் மதுஹபு வழியில யாரெல்லாம் உன்னை பின்பற்றி வருகிறார்களோ அத்தனை பேரையும் மன்னிச்சுட்டோம். ஹன்பிய ஹன்பிகள் புறத்துக்கு மன்னிப்பு. யாரெல்லாம் ஹன்பியா இருக்கிறீங்களோ அவங்க தொழவே வேண்டியது இல்லையே, Advance மன்னிச்சுட்டான். நோன்பு வைக்க வேண்டியதே இல்லை. ஏன்? எல்லாத்தையும் அல்லாத முந்தைய மன்னிச்சுட்டான்ல, Advance மன்னிச்சுட்டான். நீங்கள் நல்ல வட்டி வாங்கலாம், அதுக்கு தான் போட்டு பண்றாங்க இவ்வளவு. இப்ப அடிங்க, உதைங்க, பள்ளியாசல போட வைங்க, அடிச்சு வரட்டுங்க, கூட்டம் போடக்கூடாதுங்க, எல்லாம் செய்யற காரணம் என்ன? நம்மள ஹன்பியா இருக்கிறோம்ல, எல்லாத்தையும் மன்னிச்சாச்சுல, நம்ம ஹன்பில இருக்கிறோம்ல. அல்லாஹ் என்ன பண்ணிருக்கான்? அபு ஹனீஃபாட்ட பேசுறானா? எப்படி பேசுறானா? அபு ஹனீஃபாவே உனக்கும் மன்னிப்பு, வேற யாருக்கு மன்னிப்பு? சாபி மாலிக்கு ஹம்பலிக்கெல்லாம் மன்னிப்பு இல்லையா? அலா மதுஹபிக்க, உன் மதுஹபுல உன்னை யார் பின்பற்றுகிறானோ, யார் ஹனபியா வாழ்கிறானோ அவனுக்கெல்லாம் மன்னிப்பு இருக்கிறது. எது வரைக்கும் மன்னிப்பு? இலா யௌமில் கியாமா, கியாம நாள் வரைக்கும் உனக்கு மன்னிப்பு மன்னிச்சாச்சு. அப்ப கியாமத்து நாள் வரைக்கும் எல்லாரும் ஹனபி மதுஹப் பின்பற்றுங்க இப்படின்னு அல்லாஹ் சொன்னான்னு சொல்றீங்களா பாவிகளா? இது எங்க இருக்கு? துருல் முக்தார்ல ஒன்னாவது வால்யூம்ல ஐம்பத்தி ரெண்டாவது பக்கத்தில் இருக்கிறது. இந்த மாதிரி இந்த சின்ன பசங்களை மூளை செலவு பண்ண காரணத்தினாலதான் தலப்பாவை கட்டிட்டு உளமாண்டு வந்துகிட்டு உங்களை கெடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. விஷயம் வழங்குதா? உங்களுக்கு விளங்குற உண்மை அவர்களுக்கு விளங்கலைங்கிற காரணம் விளங்குதா? இதான் விஷயம். சின்ன வயசுலயே மூளையை போட்டு கெடுத்து, அப்படியா அப்படியா இருந்தாங்க, இந்த மாதிரி ஆளா, அல்ல Advance மன்னிச்சுட்டானா, Tamil மன்னிச்சிருவானா, நம்ம மதுஹப்ல என்ன வேணாலும் செய்யலாமா அப்படிங்கிற எண்ணத்தை உண்டாக்குன பிறகு அவன் எப்படி Quran ஐ பின்பற்றுவான், அவன் எப்படி Hadhees ஐ புரிஞ்சுக்கிடுவான்? இதுதான் காரணம். பஞ்சாயத்து காரணமே தயாரிக்கிற விதத்தை அழகா அந்த விடுதலை புலிகள் எப்படி பத்து வயசு பசங்களை புடிச்சிட்டு போய் மூளை செலவு பண்ணி அடிந்தா அடிக்கிறான், சுடுனா சுடுறான், விஷத்தை தின்று சாவுறான், சைனட் தின்னு, ஏன் அவனை டீன் ஏஜ்ல ரெடி பண்ணிடுறாங்க. டீன் ஏஜ்ல ரெடி பண்ணவன்லாம் என்ன செய்ய மாட்டான், சுயமா சிந்திக்க மாட்டான். அந்த மாதிரி தயார் பண்ணப்பட்டவர்கள் தான் உலமா என்ற பெயரில் இன்னைக்கு இருந்து கொண்டிருக்கிறார்கள். இதை விட பொய் என்ன தெரியுமா? நபிகள் நாயகம் சொன்னாங்களாம், எழுதி வச்சுக்கிறாங்க. நபிகள் நாயகம் சொன்னாங்களாம், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இன்ன ஆதம இஃப்தகரபி, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் என்னால் பெருமை அடைந்தார். அது உண்மை. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு ரசூலுல்லாஹ் பெருமைன்னு சொன்னா அர்த்தம் தானே. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை விட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு சிறந்தவர்கள். என் சந்ததிகள் இந்த மாதிரி ஒரு ஆள் வந்துட்டாரே, சிறந்த நபி வந்துட்டாரே என்று ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பெருமை அடித்தார்கள் என்று சொன்னா அர்த்தம் இருக்கு, ஓகே. அதுக்கு அடுத்த டேஞ்சர் வருது. எப்படி வருதுன்னா, இன்ன ஆதம இஃப்தகரபி, ஆதம் வந்து என்னை வைத்து பெருமை அடித்தார். வ அன அப்தகிரு பி ரஜுலின் மின் உம்மத்தி இஸ்முஹு நோமான் வ குன்யத்துஹு அபு ஹனீஃபா. எனக்கு யார் மூலம் பெருமை தெரியுமா? என் சமுதாயத்தில் ஒருவர் வரப்போகிறார், அவர் பேர் அபு ஹனீஃபா, அவருடைய இயற்பெயர் நோமான், அந்த ஆள்னால எனக்கு பெருமை அப்படின்னா என்ன அர்த்தம் என்று ரசூலுல்லாஹ் சொன்னார்கள் எழுதி வச்சுக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொல்லவே இல்லை. இப்படி எந்த ஒரு Hadhees கிதாபிலையும் கிடையாதுங்க. Hadhees ல இல்லாத ஒண்ணு Hadhees சொல்லி இட்டு கட்டி புழுகி துருல் முக்தாருங்கிற கிதாபுல ஒன்னாவது வால்யூம்ல ஐம்பத்தி ரெண்டாவது பக்கத்துல எழுதி வச்சுக்கிறாங்க. எப்படி ஆதம் வந்து ரசூலுல்லாஹ் வைத்து பெருமை அடித்தார்னா ரசூலுல்லாஹ் சிறந்தவங்க. ரசூலுல்லாஹ் வந்து அபு ஹனீஃபா வச்சு பெருமை அடிச்சா யார் சிறந்தாலும்? இப்ப ரசூலுல்லாஹ்வுக்கு யாருனால பெருமை? அபு ஹனீஃபானால பெருமை. யாருங்க இப்ப சிறப்பு? அபு ஹனீஃபாவுக்கு சிறப்பாயிருச்சா? ரசூலுல்லாஹ்வுக்கு ஒண்ணுமே கிடையாதான், இவர்னாலதான் நமக்கே பெருமை அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹ். யாருனால? இந்த அபு ஹனீஃபா இருக்கார் பாருங்க, அவர்னால நமக்கே பெருமை. நம்ம எல்லாம் என்ன, ஆதமுக்கு விட நான் சிறந்த ஆளு, என்னை விட அபு ஹனீஃபா சிறந்த ஆளுன்னு அர்த்தமாகுது. இப்படி செலவை பண்ணுனா அவன் எப்படி ரசூலுல்லாஹ் பின்பற்றுவான்? இவர் தான் ரசூலுல்லாஹ்வோட பெரிய ஆளா போயிட்டாரே. பாயிண்ட் விளங்குதா? இந்த உலமா பெரிய பெரிய தலப்பாக்கள்லாம் ஏன் எதிர்க்கிறாங்கன்னு விளங்குதா? அவர்கள் எப்படி உருவாக்கப்பட்டிருக்கிறார்கள், எப்படி தயார்படுத்தப்படுகிறார்கள்? ரசூலுல்லாஹை விட அபு ஹனீஃபா பெரிய ஆள் என்று தயார்படுத்தப்படுகிறார்கள். நம்ம ரசூலுல்லாஹ் அடே பாவிகளா, இது ரசூலுல்லாஹ் அவமதிக்கிறதா நாங்க அவமதிக்கிறோமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவமதிக்கிறதுக்கு இதை விட என்ன வேணும்? அபு ஹனீஃபாவை அபு ஹனீஃபா என்பவர் ரசூலுல்லாஹை விட சிறந்தவர் எழுதி வச்சிருக்கிறீங்களே, இவரால் தான் அவருக்கு பெருமை என்று எழுதி வச்சிருக்கிறீங்களே, இதை விட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை இழிவுபடுத்தக்கூடிய ஒரு வாசகம் என்ன இருக்க முடியும்? இதுக்கு நீ ஆத்திரப்பட்டு அங்க போய் அடி அவனை, அங்க போய் சட்டை போடுறா, அவங்களுக்கு எதிர அணிதிரளு. நம்மளை வந்துகிட்டு ரசூலுல்லாஹ் மதிக்க மாட்டேங்கிறாங்க. மதிக்கிற லட்சணம் வழங்குதா? இது மாதிரி இது இது இதுக்கப்புறம் என்னன்னு கேளுங்க. சில விஷயத்தை உடைச்சு சொன்னா தான் புரியும். அதை கிதாபில் எழுதிக்கிறாங்க. அதாவது கியாம நாள் வரைக்கும் எந்த அளவுக்கு என்றால், ஈசா நபி வருவார்கள் நம்ம நம்புறோம். ஈசா நபி வருவாங்கல்ல, வந்தா அவங்க என்ன செய்வாங்களாம்? ஹனஃபி மதஹபத்தை அவ்வளவு பின்பற்றுவாங்களாம். எழுதி வச்சுக்கிறாங்க. அட நபி அல்லாட்ட வகிய வாங்கினவரு, அவரே Hadhees ஐ பார்த்து புரிஞ்சுக்கிறார். நம்மளுக்கு தான் வழங்காத தொலைஞ்சிட்டு போட்டு விட்டுறலாம். என்ன எழுதி வச்சுக்கிறாங்கன்னு கேட்டா, இலா ஐயஹ்கும பி மத்ஹபிஹி ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம், ஈசா நபி அவர்கள் வந்து இந்த அபு ஹனீஃபாவுடைய மதுஹபை தான் பின்பற்றி நடப்பார்கள், அது வரைக்கும் அவர்கள் தான் ஓங்கும் என்று அல்லாஹ் கேரண்டி கொடுத்து விட்டான் அப்படின்னு சொல்லி துருல் முக்தார்ல ஒன்னாவது வால்யூம்ல ஐம்பத்தி ஆறாம் பக்கத்துல எழுதிருக்கான். அப்ப யாரெல்லாம் விடல, ஈசா நபிக்கு மேல அவர் வசதி வச்சுட்டான், ரசூலுல்லாஹ்வுக்கு மேல அவர் வசதியா, அவர் மனுஷத்தன்மைக்கு அப்பாற்பட்டவரா, திங்கவே மாட்டாரா, மனைவி மக்களோடு சேரவே மாட்டாரா, ஒண்ணுக்கே போகவே மாட்டாரா, ககுசுக்கே போகவே மாட்டாராம் இப்படின்னு சொல்லி ஒரு மலக்கு மாதிரி அவர் ஒரு டைப்பா சித்தரிச்சு ஒரு பக்தி ஏற்றி வைத்துக் கொண்டு இந்த இதான் நமக்கு மதுஹபு, இதை விட்டுறக்கூடாது இதுதான் காரணம். விளங்குதா? நீங்க எல்லாம் உண்மையை புரிஞ்சுட்டு வந்துட்டீங்க. ஏன் இந்த கட்டுக்கதை உங்களுக்கு சொல்லப்படல? பத்து வயசுல சொல்லப்படல, பதினஞ்சு வயசுல உங்க மூளையை கெடுக்கல. இந்த மாதிரி குப்பைகளை ஆல்ரெடி சொல்லி வச்சிருந்தார்களே ஆனால் உங்க கதி எப்படித்தான் இருக்கும். இந்த உலமாக்கள் மாத்திரம் இந்த மதுஹபுல பிடிவாதமா இருக்க காரணம் என்னவென்று சொன்னால், அவர்கள் தயாரிக்கப்படும் பொழுது இப்படி கூறுகட்டவர்களாக, சிந்தனையற்றவர்களாக, கூமுட்டைகளாக தயாரிக்கப்படுகிறார்கள் என்பதுதான் காரணம். இதுக்கடுத்து வருவோம் சில விஷயங்களை.